எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அருள் தரும் முக்கண்ணி அம்மை உடனாய முக்கண்ணப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டசீர் பரவுவார் திருவடிகள், சம்பந்த சரணாலயர் திருவடிகள், ஆரூர் அடிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அன்பிற்கினிய அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு மனம் மெய்மொழிகளால் உங்கள் திருவடிகளை வணங்கி திருவருளாலும் குருவருளாலும் நாம் திருக்கழிப்பாலை என்ற தலத்தில் 5ஆம் திருமுறை 40வது பதிகத்தில் அமைந்துள்ள திருக்கழிப்பாலை என்ற தலத்தில் திருநாவுக்கரசு பெருமானால் அருளப்பெற்ற இந்த பதிகத்தின் முன்னுரையை நாம் சிந்திக்க இருக்கின்றோம். முதலில் திருக்கழிப்பாலை என்ற இடத்தின் பெயருக்குரிய பொருளை நாம் சிந்தித்தோமேயானால், கழி என்றால் கடற்கரை ஓரங்களில் காணப்படும் உவர்நீர் நிலப்பரப்பை கழி என்று சொல்லுகிறார்கள். பாலை என்றால் அந்த இறைவனுடைய, அதாவது இந்த இடமானது கொள்ளிடமாறு கடலில் கலக்கின்ற இடத்தில் இந்த தலம் அமைந்திருக்கிறது. அதனால் இந்த தலத்திற்குரிய இடம் கழி என்று அழைக்கப்படுகிறது. மேலும் பாலை என்பது இந்த சுவாமியின் பெயர் பால்வண்ணநாதர், அதனால் பாலை என்று சொல்லுகிறார்கள். வில்வவனமாக இருந்த இந்த பகுதியை கபில முனிவர் தங்கி சிவபூஜை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அந்த இடத்தில் பசுக்கள் மிகுதியாக இருந்ததால் அந்த பசுக்கள் எல்லாம் தானாக பாலை சொரிந்து அந்த மண்ணை எல்லாம் சிவப்பு, அதாவது சிவப்பு கலரில் இருந்த மண்ணை எல்லாம் வெள்ளை நிறமாக மாற்றியது இந்த பசுக்கள். அந்த கபில முனிவர் என்ன பண்ணார்னா, அந்த மணலை எடுத்து லிங்கம் உருவாக்கி அதை செய்து வழிபாடு செய்து கொண்டிருந்தார். அதனால் தான் அந்த அங்கமும் இன்னும் கோயிலில் லிங்கம் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலர்ல இருக்கும். அதனால்தான் அவருக்கு பால்வண்ணநாதர் என்று பெயர். அதனால திருக்கழிப்பாலை என்றால் கடற்கரை ஓரங்களில் காணப்படும் உவர்நீர் நிலப்பரப்பில் எழுந்தருளி உள்ள பால்வண்ணநாதர் எழுந்தருளி இருப்பதால் இந்த இடத்திற்கு கழிப்பாலை என்று அழைக்கப்படுகிறது. இந்த பதிகம் ஒரு அகத்துறை பாடல்களை கொண்டு அமைந்திருக்கிறது. சேக்கிழார் மண்ணோர் வாழ இந்த தலத்தின் பதிகங்களை திருநாவுக்கரசு பெருமான் அருளினார் என்று தனது பெரிய புராணத்தில் பதிவு செய்கிறார். ஏன் மண்ணோர் வாழ என்று கூறினார் என்றால், துஞ்சும் போது துணை எனலாகுமே என்று இந்த பதிகத்துல 10வது பாடல்ல வருகிறது. அதனுடைய பொருள் என்ன என்றால், இறக்கும் தருவாயில் சிவபெருமானின் நினைவுகள் நிறைந்து இருந்தால் நாம் உய்வடையலாம் என்று உணர்ந்து மண்ணோர் வாழ வழிவகுக்கும் பதிகம் என்று கூறுகிறார் சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தில். காவியம் கண்டர் மண்ணும் திருக்கழிப்பாலை தன்னில் நாவினுக்கு அரசர் சென்று நன்னினார் மன்னோர் வாழ என்று பெரிய புராணத்தில் சேக்கிழார் பதிவு செய்கிறார். இப்பொழுது முன்னுரையாக முதல் பாடலில் ஆன்மா எப்போதும் இறைவனையே நினைத்து கொண்டு இருக்க வேண்டும் என்று முதல் பாடலில் கூறுகிறார் திருநாவுக்கரசு பெருமான். பெருமானை காணாமலேயே அவன் மீது காதல் கொண்ட பெண்ணின் நிலையை உணர்த்தும் பாடலாக முதல் பாடல் அமைகிறது. இந்த பாடல் அப்பரின் ஆரூர் பதிகத்தை நமக்கு நினைவூட்டுகிறது. ஆரூர் பதிகத்தின் பாடல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச பாடல் தான். முன்னம் அவனுடைய நாமம் கேட்டாள், நோக்கி அவளிருக்கும் வண்ணம் கேட்டாள், பின்னை அவனுடைய ஆரூர் கேட்டான், வயத்தும் அவனுக்கே பிச்சியானான், அன்னையும் அத்தனையும் அன்றே நீத்தாள், அகன்றால் அகலிடத்தால் ஆசாரத்தை, தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டாள், தலைப்பட்டாள் நங்கன் தலைவன் தாளே என்ற பொருளமைந்த பாடலாக இந்த முதல் பாடல் அமைகிறது. அடுத்ததாக இரண்டாவது பாடல், சிவபெருமானின் மீது தீராத காதல் கொண்ட தலைவி தன் உடலை வருத்தி கொள்கிறாள். அப்படி உடலை வருத்துவதைக் கண்டு தாயானவள் அவளுக்கு அறிவுரை கூறும்போது தாயை பழித்து கூறுவதாக இந்த இரண்டாவது பாடல் அமைந்திருக்கிறது. இதுவும் ஐந்தாம் திருமுறையில் 45வது பதிகத்தில் இதே செய்தியை திருநாவுக்கரசு பெருமான் நமக்கு வலியுறுத்துகிறார். மாது இயந்து மனைக்கு இரு என்றங்கால் நீதிதான் சொல நீ எனக்கு ஆர் எனும் சோதியார் தரு தோணிபுரவருக்கு தாதியாவன் என்னும் என் தையலே அப்படிங்கிற பாடல் அமைகிறது. இதனுடைய பொருள் என்ன என்றால், அம்மா கேட்கிறாங்க தலைவியை பார்த்து, ஏன் சிவபெருமான் மீதெல்லாம் காதல் கொண்டுட்டு இப்படி உடம்ப வீண் பண்ணிட்டு இருக்கிற, பேசாம வீட்டுல இரு அப்படின்னு சொல்றாங்க. அதற்கு அந்த பெண்ணானவள் சொல்றா, நீ எனக்கு நீ எந்த நீதியும் எனக்கு சொல்ல வேண்டாம் என்று தன் தாயை கடிந்து கொள்கிறாள். அப்போ அந்த தாய் சொல்றாங்க, இந்த தோணிபுரத்தில் எழுந்தருளி இருக்கிற சிவபெருமானுக்கு கைங்கரியம் செய்வதற்காக என் பெண் பிறந்துள்ளாள் அப்படின்னு தாய் சொல்வதாக இந்த திருநாவுக்கரசர் இந்த பாடல் இந்த பதிகத்தில் நமக்கு சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக மூன்றாவது பாடல், சிவானந்தத்தில் திளைக்கும் தலைவி வாய் குளறி வார்த்தைகள் முறையாக வராத நிலையை அடைவதாக இந்த உணர்த்துகிறது இந்த மூன்றாவது பாடல். தலைவி தலைவனை நோக்கி, அதாவது சிவபெருமானை நோக்கி, என்னையும் என் காதலையும் ஏன் இகழ்கின்றீர்கள், நீ என்னை ஏன் ஏற்றுக்கொள்ள, என்னை ஏற்றுக்கொள் என்று புலம்புகிறாள் இந்த பாடலில். நான்காவது பாடலில் தலைவி சிவபெருமானை தவிர எவரையும் மதிக்க மாட்டேன் என்று சொல்வதாக இந்த நான்காவது பாடல் அமைகிறது. அதைத்தான் மையலாகி மதிக்கிலேன் ஆரையும் என்று பதிவு செய்கிறார் திருநாவுக்கரசு பெருமான். ஐந்தாவது பாடலில் நாயகியின் மனம் ஒரு நிமிடம் சிவபெருமானின் மீது கொண்டுள்ள காதலினால் சிவபெருமானை போய் நேராக காண வேண்டும் என்ற ஆசை அவளுக்கு எழுகிறது. ஆனால் அடுத்த கணமே அவளுடைய நாணம் அவளுடைய தயக்கத்தை, அதாவது வெட்கம் அவருடைய தயக்கத்தை ஏற்படுத்தி அவளுடைய ஆசையை அது அடக்குகிறது.
இவ்வாறு அவர் ஒரு இருவேறு உணர்ச்சியில் சிக்குண்டு தலைவியின் இயல் ஊசல் போல இருக்கிறது என்று இந்த ஐந்தாவது பாடலில் பதிவு செய்கிறார். ஊசலானது ஒரு கோடியிலிருந்து மறுகோடிக்கு வரும், மறுகோடியில் நிற்காமல் திரும்பவும் முதல் கோடிக்கு வரும். அதுபோல இவளுடைய மனம் ஊசல் போல அலைகிறது, இறைவனிடத்திலும் ஞானம் என்ற வெட்கத்திடம் அலைகிறது என்று அழகாக பதிவு செய்கிறார் திருநாவுக்கரசு பெருமான். இதை அருத்தியால் சென்று கண்டிட வேண்டும் என்று ஒருத்தியார் உளம் ஊசல் அது ஆகுமே என்று பதிவு செய்கிறார். அருத்தியால் என்றால் மிக்க விருப்பத்துடன். அதைத்தான் மாணிக்க வாசகரும் அருத்தியினால் நாயடியேன் அணிகொள்தில்லை கண்டேனே என்று கண்டப்பத்தில் நமக்கு சொல்லுகிறார். அடுத்ததாக ஆறாவது பாடல், கங்கைக்கு அடைக்கலம் கொடுத்தும் மலைமகளை ஒரு பாகம் வைத்துள்ள பெருமான் தன்னையும் ஆட்கொள்வான் என்ற இருமாப்போடு தலைவி இறைவனை நோக்கி காதல் செய்கிறாள். பக்குவம் அடைந்த ஆன்மாக்களை இறைவன் தானாகவே தேடி வந்து ஆட்கொள்வான் என்று சொல்லுகிறது இந்த பாடல். அதைத்தான் மாணிக்க வாசகரும் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் என்றும் தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்வான் என்றும் மாணிக்க வாசகர் பதிவு செய்கிறார் என்று கண்டப்பத்தில் நமக்கு சொல்லுகிறார். அடுத்ததாக ஆறாவது பாடல், கங்கைக்கு அடைக்கலம் கொடுத்தும் மலைமகளை ஒரு பாகம் வைத்துள்ள பெருமான் தன்னையும் ஆட்கொள்வான் என்ற இருமாப்போடு தலைவி இறைவனை நோக்கி காதல் செய்கிறாள். பக்குவம் அடைந்த ஆன்மாக்களை இறைவன் தானாகவே தேடி வந்து ஆட்கொள்வான் என்று சொல்லுகிறது இந்த பாடல். அதைத்தான் மாணிக்க வாசகரும் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் என்றும் தானே வந்து என் உள்ளம் புகுந்து அடியேற்கு அருள் செய்வான் என்றும் மாணிக்க வாசகர் பதிவு செய்கிறார். அடுத்ததாக ஏழாவது பாடலில் வினைகளுக்கேற்ப இன்ப துன்பங்களை அளித்து உயிர்களை நெறிப்படுத்தும் முறை இந்த பாடலில் கூறப்படுகிறது. அதைத்தான் சித்தியாரும் இதம் அகிதங்கள் எல்லாம் இறைவனை ஏற்றுக்கொண்டு இங்கு இதம் அகிதத்தால் இன்ப துன்பங்கள் ஈவன் அன்றே என்று அருள்நந்தி சிவம் தன்னுடைய, அதாவது நம்முடைய வினைகளுக்கேற்ப நமக்கு இன்ப துன்பங்கள் வரும். நம்மளுடைய இன்ப துன்பத்துக்கு காரணம் மற்றவர்கள் அல்ல. தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற கொள்கையும் நாம சைவத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே மேற்கொள்ளணும். எந்த துன்பம் நமக்கு நேர்ந்தாலும் அதற்கு நாம தான் காரணம் என்பதை நாம் ஆணித்தனமாக உணர வேண்டும் என்று சைவம் நமக்கு சொல்லுகிறது. அடுத்ததாக எட்டாவது பாடல், ஆன்மா பக்குவம் அடைந்த, அதாவது இந்த தலைவியானவள் பக்குவம் அடைந்த ஆன்மாக்களை, அதாவது குருவை அணுகி இறைவனுடைய திருவடியை அடையும் மார்க்கத்தை கேட்டு அந்த வழி செல்கிறாள் என்று சொல்லுகிறது. அதைத்தான் சாத்திரத்தை ஓதினார்க்கு சத்குருவின் தன் வசன மாத்திரத்தை வாய்க்கு நலம் வந்துருமோ, ஆர்த்தகடற் தண்ணீர் குடித்தவருக்கு தாகம் தீர்ந்திடுமோ, தென் நீர்மையாய் இதனை செப்பு என்று களிறு ஆசிரியர் நமக்கு அழகாக சொல்லியிருக்கிறார் குருவினுடைய பெருமையை. அடுத்தது 10வது பாடலில் நாம் இறக்கும் தருவாயிலும் உதவக்கூடியவர் சிவபெருமான் ஒருவரே என்று அறுதியிட்டு உறுதியாக சொல்லுகிறார் திருநாவுக்கரசு பெருமான். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவழிந்திட்டு ஐமேலுந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்று அருள் செய்வான் அமரும் கோயில் என்ற திருஞான சம்பந்தரின் தேவாரத்தை இந்த இடத்துல நாம பொருத்தி பார்க்கலாம். அதாவது புலனைந்தும் பொறி கலங்கி நெறிமயங்கி உயிர் போகுது வீடா காடா அப்படின்னு அலைஞ்சிட்டு இருக்கும்போது நமக்கு துணையாக இருப்ப ஒரே குற்றாலநாதர் ஈசர் அப்படிங்கிற செய்தியை நமக்கு ஞானசம்பந்தர் இங்கு பதிவு செய்கிறார். அதே இதை தான் இந்த 10வது பாடலிலும் நமக்கு திருநாவுக்கரசு பெருமான் சொல்லுகிறார். அடுத்ததாக இந்த பதிகம் முழுவதும் நமது திருவாசகத்தில் புணர்ச்சி பத்துவை, அதாவது ரெண்டை ஒப்பீடு செய்தால் ரெண்டும் ஒரே மாதிரிய பதிகங்களாக இருக்கிறது. ஐயா இப்பொழுதுதான் புணர்ச்சி பத்துக்கு விளக்கம் சொல்லியிருந்தாரு. அதை கேட்டுட்டு தான் இதை எழுதினேன் நான். அந்த புணர்ச்சி பத்து, புணர்ச்சினா என்னன்னா அத்விதம். ஆன்மாவும் இறைவனும் ஒன்றோடு கலந்த விதம் தான் நாம் அத்விதம் என்று சொல்லுகிறோம். அதுதான் புணர்ச்சி. அப்பு அணைந்த உப்பு போல அவனாகி நிற்கும் அத்வித நிலையை புள்ளி புணர்வது என்று கொலோ என்று மாணிக்கவாசகர் 4வது பாடலில் சொல்லுகிறார். அதையே இறைவனது திருவடியை விடாது பற்றி கொண்டு நின்றலை பூண்டு கிடப்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்து என்று கூறுகிறார். சொல்லிருந்து நின்ற உணர்வுக்கு அவர்தம் அறிவினுள்ளே அவன் இனிப்பாக இருப்பான் என்று சொல்லுகிறார். இந்த இனிமையை எவ்வாறு சொல்லி காட்டுவது? அது பற்றியே நெல்லிக்கனியை தேனை பாலை நிறையின் அமுதை அமுதின் சுவையை என்று அடுக்கி சொல்லுகிறார் அடிகளார்கள். மேலும் இப்போ இந்த கழிப்பாலை பதிகத்தில் 3வது பாடலில் சிவானந்தத்தில் திளைக்கும் பெண்கள் வாய்க்குளறி வார்த்தையை முறையாக வராத நிலையை, அதாவது இறைவன் மேல் கொண்ட காதலினால் அவர்களுக்கெல்லாம் வாயிலிருந்து சொற்கள் ஒழுங்காக வரவில்லையாம். வாய் குளறி இறைவன் மீது கொண்ட காதலால் உளறிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதைத்தான் புணர்ச்சி பத்தில் மாணிக்க வாசகர் ரொம்ப அழகாக ஊற்று மணல் போல் நெக்கு நெக்கு உள்ளே உருகி ஓலமிட்டு போற்றி நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்து என்றும், சொரிந்த கண்ணீர் சொரிய உள்நீர் ரோமம் சிரிப்ப உகந்த அன்பாய் புரிந்து நிற்பது என்று கொலோ என் பொல்லாமணியை புணர்ந்து என்றும், தன்னை தனை ஒப்பாரை இல்லார் தனியை நோக்கி தழித்து தழைத்த கண்டம் கணைய கண்ணீர் அருவி பாய கையும் கூப்பி கடிமலரால் புனையப் பெறுவது என்றுகளோ என் பொல்லாமணியை புணர்ந்தே என்றும், நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நின்றும் இருந்தும் கிடந்தும் எழுந்தும் நக்கும் அழுதும் தொழுதும் வாழ்த்தி நானாவிதத்தால் நவிற்சி என்று சொல்கிறார். ஆசிரியர் இதுக்கு சொன்னார், இதையெல்லாம் வந்து நம்ம தியரியா தான் சொல்ல முடியும், அனுபவமா சொல்ல முடியாது. நமக்கு அந்த அனுபவம் வரத்துக்கு இன்னும் ஒரு 500 ஆண்டுகள் ஆகும்னு சொன்னாரு. அது உண்மை இல்லைங்களா? இதை வந்து இப்படி வந்து நெக்கு நெக்கு உள் உருகி உருகி நம்மளால வாசிக்க தான் முடியுமே ஒழிய அதனுடைய அனுபவ பொருளை நாம் சொல்ல முடியாது. அதற்கு தான் 9வது பாடலில் ஆய்ந்து அணைந்து என்ற இரண்டு சொற்களை எடுத்து, அதாவது அறிவுபூர்வமாகவும் அனுபவபூர்வமாகவும் இந்த இரண்டு சொற்கள் அமைந்துள்ளன என்று சொன்னார். அதாவது ஆய்ந்து என்பது உபாய ஞானமாகவும் துரிய நிலையாகவும் அருள் நிலையாகவும் சிவ யோகமாகவும் இருக்கிறது என்றும், அணைவது என்ற சொல் உண்மை ஞானத்தையும் துரியாதீத நிலையையும் ஆனந்த நிலையும் சிவபோகத்தையும் இருக்கும் என்று அருமையாக இந்த புணர்ச்சி பத்தை நமக்கு நல்லா ரொம்ப அழகா விளக்கி எழுதியிருந்தாரு. அதில் நிறைய சொல்ல முடியல. அதனால என்ன ஒரு குறைந்த அளவுக்கு இந்த முன்னுரை என்று சொன்ன அளவில் எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய ஆரூர் அடிகளின் திருவடிகளை மீண்டும் மனம் மெய்மொழிகளால் வணங்கி நிறைவு செய்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம, சிவாய நம.